சரவண பவா உருவாய் அருவாய் உளதாய் இல்லதா மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சோமலக்ஷ்மி பேசுறேன் இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம் கர்மகாரகன் சனி பகவான் வந்து பயிற்சியாக போகிறாரு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சி ஆகி அவர் ரெண்டரை வருடங்கள் வந்து ஒரு ராசியில் இருப்பார் ஏன்னா நாள் இருக்கக்கூடியவர் நம்ம சனீஸ்வர பகவான் தான் அவர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அந்த இடத்துல தான் நம்மளுக்கு கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு சென்று அமர்ந்தவர் இந்த இடைப்பட்ட காலங்கள் அந்த இடத்துல தான் வந்து நம்மளுக்கு இருந்து பலாபலங்களை தரவிருக்கிறார் விதியை நிர்ணயிப்பவர் கர்மக்காரகன் அப்படின்னு அவரை வந்து நம்ம ரொம்ப சொல்கிறோம் அதை தாண்டி அவரை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு அச்சம் ஏன் இந்த அச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா இவரை பார்த்து நம்ம அச்சப்பட வேண்டியதே கிடையாது நம்ம பார்த்து அச்சப்பட வேண்டியதெல்லாம் யாருன்னா சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் அவங்க தான் வந்து பிக் பாஸ் நம்ம இயக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஒன்றை வருடமும் வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் வந்து மற்ற ஏழு கிரகங்களும் கொடுக்காத அவங்க பிடிக்கி வாங்கி செஞ்சுட்டு போயிடுவாங்க அதே போல நம்ம என்ன தப்பு பண்றோம் ஒவ்வொரு நொடியும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம பிக் பாஸ் தான் விஜய் டிவி பிக் பாஸ் தான் ஓட முடியாது ஒளிய முடியாது எல்லா இடத்துலையும் கேமரா தான் நம்மளுக்கு நம்ம நினைச்சுக்குவோம் நான் நிறைய பதிவுகளில் வந்து இதை ஏன் உங்களுக்கு நினைவூட்டுறேன் மறுபடியும் சொல்றேன்னா எப்பயாவது ஒரு தடவை வந்து நமக்கு ஞாபகம் வந்து நம்ம கவனமா நடந்துக்கும் இல்லையா அதனால் ஏற்கனவே இருக்கிற கர்மாவால் தான் நம்ம பிறந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம் இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம எப்படி பக்குவமாக ஒரு இறை வழிபாட்டோட்டு ஒரு இறைமார்க்கத்தோடு ஒரு நேர்மறை சிந்தனையோடு நம்ம வந்து அன்புணர்வோடு அதே போல் உணர்வோடு நம்ம நடக்கும்போது நமக்கு எல்லாமே வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே நம்ம சரிசமமாக பாவிப்பு பக்குவமாக கடந்துடுவோம் போதும் இந்த கர்மாவை இந்த ஜென்மத்தில் அனுபவித்தது போதும் இனி இனிமரக்கூடிய அடுத்த பிறவிலையாவது நம்ம ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணுன்றதுக்கு தான் இந்த இன்ட்ரோலையை நான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்குறேன் அன்பர்கள் அனைவரும் இந்த சனீஸ்வர பகவான் பயிற்சியாகி பண்ணீர ராசிக்கும் சிறப்பான பராபரங்களை தரவிருக்கிறார் ஏன்னா ஒரு ஆறு ராசி ரொம்ப அருமையாக இருக்கும் ஒரு ஆறு ராசி வந்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும் எப்படிலாம் நம்ம கவனமாக நடந்துக்கலாம் எப்படி வந்து நம்ம டேக்கல் பண்ணிட்டு போகிறது ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நன்மையை தரக்கூடியவரும் இல்லை அவரை மாதிரி வந்து ஒரு கொடுங்கோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஒரு ஹிட்லரை பார்த்துருக்குறோம் நான் அதே போல் நம்ம மகாபாரதத்தில் வர மகாபாரத்தில் நமக்கு ரெண்டு கேரக்டர் இருக்கு இல்லையா ஒன்று தர்மர் ஒன்று துரியோதனன் அந்த மாதிரி ரெண்டு கேரக்டருமே அவர் பார்த்துருவார் அப்போ சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் நல்லதும் அதுவே கெட்டதும் அதுவே அவர் எப்படி இருக்காரு அவர் திரிகோணத்தில் வந்தாலும் சரி கேந்திரத்தில் வந்தாலும் சரி இல்லை மற்ற இடங்களில் வந்தாலும் சரி மூணு கேட்டகரி ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று நாலு ஏழு பத்து நமக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள்லாம் வந்தால் நம்ம எப்படி வந்து இருக்கணும் அப்போ ஒன் ஐந்து ஒம்போதில் வந்தால் நம்மையும் நம் யாருக்காக வாழ்கிறோமோ நம்ம குலத்தையுமே பாதிக்கும் கேந்திரத்தில் வரும்பொழுது நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே பாதிக்கும் நம்ம யாரை ரொம்ப இது பண்ணுறோமோ அந்த உறவுகளை அதே போல் நம்மளுக்கு பொருளாதார வகையில் நம்மளை வந்து ரொம்ப அன்றாட ஒரு வாழ்க்கையை லீட் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவோம் அடுத்த மற்ற இடங்களில் இருக்கும்போது நம்ம மற்றவங்களோட மிங்கிள் பண்ணி போகிறதையும் மற்றவர்களிடம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் நம்மளுக்கு தடுக்கும் அப்படின்னு இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது இதை தாண்டி இந்த சமீஸ்வர பகவான் வெறும் இதை மட்டும் நம்ம அப்படியே பிளைண்டாக பார்க்கக்கூடாது அவர் யாரோட தொடர்பில் இருக்கிறாரு அவர் எப்படி இருக்கிறாரு அதை வைத்துத்தான் மற்ற பலன்களை நம்ம பிறப்பு ஜாதகம் தான் நமக்கு வந்து முழுமையான துல்லியமான பங்களை கொடுக்கும் அப்போ இப்போ பிளேஸ் ஆகக்கூடிய இருந்து அவருடைய திரிகோணம் பலம் பெற்ற இருந்து கால சக்கரத்தின் பதினொன்னுலேருந்து பன்னெண்டுக்கு போகக்கூடிய சனி உலகளாவிய அளவில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவார் அது இயற்கை சீற்றங்கள்லேருந்து உலக பேரழிவுகளில் இருந்து அதே போல் நாடுகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நம்முடைய சாதாரண மனிதனின் இருந்து அரசியல்ல இருந்து அதே போல நம்ம சமூகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் காரணகர்த்தா அவரேதான் அதை பற்றி வந்து நம்ம வந்து பதிவுகளை வந்து தெளிவாக காணலாம் பதிவை வந்து முழுமையாக கேளுங்க இதுல வந்து சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு அதே போல எளிமையான ஒரு ஆன்மீக பரிகாரங்களையெல்லாம் வழிபாடு தான் பரிகாரம் சொல்வதை விட பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு பாங்களை காண இந்த இடத்துல அருமையாக மூணு நட்சத்திரங்கள் இருக்குது அது என்னன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து மக நட்சத்திரம் அதே போல் நம்மளுக்கு வந்து பூர நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களை உள்ளடக்கியது சிம்ம ராசி சிம்ம ராசி ஏற்கனவே அம்மா கண்டக சின்ன நிறைய கஷ்டப்பட்டுட்டோம் இப்போ சனி எங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு வர்றாரு ரொம்ப அச்சமாக இருக்குமா அப்படின்னு வந்து நிறைய இவங்க தான் வந்து பயப்படக்கூடியவர்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் சிம்மம் எப்போ வந்து அந்த கர்ஜன தோரணையை வந்து விடமாட்டாங்க எப்பேற்பட்ட இக்கட்டான சூழலையும் சாதிக்கக்கூடியவர்கள் ஏன்னா வரக்கூடிய சனி எட்டாம் இடத்தில் வந்தாலும் அவர் பயணிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா குரு சனி அதே போல் புதனுடைய சாரத்திலையும் பயணிப்பார் இந்த காலகட்டங்களில் நம்ம எப்படி கலக்க போகிறோம் மற்ற பிளானட்ரு போர்ஷிஷனும் வந்து வெறும் சனீஸ்வர பகவானை மட்டும் பார்க்காம மற்ற பிளானட்ரு போருஷன்கள் நமக்கு எப்படி இருக்கும் இதை வைத்து நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னும்போது மார்ச் இருபத்தொம்போது இவர் வந்து பயிற்சி ஆகிடுவார் அதே போல் நம்ம குரு வந்து பயிற்சியாகி பதினொன்றில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு பூஸ்டப்பை கொடுத்துருவார் அப்படின்னு ஒன்று சொல்லலாம் இந்த நிலையில் நம்ம சிம்மராசி என்ன பண்ணணும் எது ப பண்ணணும் எதை பண்ணக்கூடாது உங்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் நமக்கு மார்ச் ஏன்னா இப்பயே ஸ்டார்ட் ஆகியிருக்கோம் தொழிலை வந்து ஒரு ரொம்ப ஒரு பிரச்சனை ஒரு தொழிலை வந்து மாறணும்னு சொல்கிறாங்க தொழிலை ஏதாவது பண்ணணுன்றாங்க அப்போ தான் நாங்கள் வந்து ஒரு நல்லா வந்து ஒரு மாற்றங்களை அடைய முடியும் அப்படிலாம் நிறைய உங்களுக்கு வந்து அந்த ஒரு சிந்தனாக இருக்கும் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும் வேலையில் வந்து பிடிக்காமல் அந்த வேலைக்கு போயிடலாமா இல்லை சொந்த தொழில் ஆரம்பிக்கலாமா இப்படி நிறைய வந்து ஒரு சிந்தனைகள்லாம் ஓடிக்கொண்டிருக்கோம் நீங்கள் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி நமக்கு அஷ்டம சனியாக வருகிறார் அஷ்டம சனி அந்நிய தேசத்தில் புகழ் பெறுவான் இந்த காலகட்டம் ஒரு மாறுதல்லாம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா தாராளமாக அதை வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள் ஏன்னா நம்ம குடும்பத்தில் இருந்தால் பிரச்சனை கொஞ்சம் தள்ளி இருந்துட்டோன்னா நம்மளுக்கு அந்த பிரச்சனை வந்து நமக்கு கொஞ்சம் குறையும் ஏன்னா எட்டாம் இடம் வந்து அதுவே வந்து ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஒரு சிறப்பான இடத்தையும் ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு தன்மையையும் கொடுக்கும் அதுவே வந்து வம்பு வலி வேதனை அசிங்கம் அவமானத்தையும் கொடுக்கும் அந்த எட்டாம் இடத்துல உங்களுக்கு அங்கே யார் இருக்கா ஒரு சுக்கரனோ ஒரு குருவோ ஒரு சுபகிரகங்களாக அமைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது ஒரு பாவராக ஒரு செவ்வாய் ராகு கேது இருக்கும் போது தான் பிரச்சனை இன்னும் கூட வந்து நமக்கு நம்ம அதே சனி தசாவோ புத்தியோ போனாதான் இது இன்னும் வந்து நம்மளுக்கு வந்து நிறைவில் வந்து இன்னும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக சொல்லிடுறேன் அதை எப்படி நம்ம வந்து பார்த்துக்கணும்னு இப்போ சிம்மராசி அன்பர்கள் வந்து தொழில் செய்கிற இடத்துல முதல்ல ஏன்னா வந்து நம்மளுக்கு சனி எட்டுல பண்ணி நம்மளுக்கு பத்தா தான் பார்ப்பார் இப்போ தொழில் செய்கிற இடங்களில் மேலதிகாரி உடன்படிப்பவர்களே பார்த்துக்கோங்க கொஞ்சம் நிறைய அனுசரிச்சு போங்க கோபத்தை குறிச்சுக்கோங்க எந்த உங்களுடைய தொழில வந்து நீங்க ரொம்ப பொறுப்புணர்வா இருங்க இந்த டைம் தான் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க தொழிலுக்காக உங்களுடைய அதிகப்படியான முயற்சியையும் செயல்பாட்டையும் ஊக்கமோடு செயல்படுங்க கடமைக்கு செஞ்சோன்னு வந்துடாதீங்க அந்த தொழில் மீது ஆத்மார்த்தமான ஒரு பக்தியை கொண்டு செய்யுங்க இதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அதுக்கப்புறம் அவர் பார்க்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ குடும்பத்தில் உங்களுடைய வாக்கு உங்களுடைய பேச்சு இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே போல் கமிட்மெண்ட்ஸ் தேவையில்லாமல் கொடுத்துடக்கூடாது உறவுகள் கிட்ட பண விஷயங்களில் உங்களுடைய கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு ஜாமீன் போடுறது கையெழுது இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் அவர் பார்க்கக்கூடிய இடம் எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பார் அப்போ ஐந்தாம் இடம் தான் நம்முடைய புத்தி சிந்தனை ஆழ்மனம் அதே போல் நம்ம வந்து ஒரு முடிவு எடுக்கிறது நம்ம ஒரு கிரியேட்டிவ்வு அதே போல் ஆன்மீகம் அரசியல் ஒரு சினிமா ஃபீல்டு உண்மையான கலத்துறையே வந்து சிம்மம் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம் அந்த ஐந்தாம் இடத்துக்கே அவர் வராரு இந்த காலகட்டம் எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது ரொம்ப நிறுத்தி நிதானமாக அதே போல் யூக வணிகங்கள்லாம் முதலீடு செய்கிறோம்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தொழிலை மாற்றுறேன் தொழிலை இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்றதுக்கெலாம் நீங்கள் ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும் பத்தாம் இடம் ஏற்கனவே வந்து உங்களுக்கு உங்களை யார் நீங்கள் யாருன்னு அடையாளப்படுத்த கூடிய இடம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு உங்களுக்கு எல்லா வகையிலுமே வந்து கொஞ்சம் கவனம் இருக்கணும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நான் சொன்ன மாதிரி முதலீடு இல்லை அதில் வந்து நம்ம ஒரு பிஸ்னஸை வந்து நம்ம டேக் ஓவர் பண்ணி அதை வந்து கடந்து வர்றதில்ல அதே போல் ஒரு நண்பர்களை கூட்டாளியாக இணைக்கிறது இல்லை இதில் எல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து நீங்கள் ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும் ஒரு வெளிநாடு வேலை வாய்ப்பு போனோம் அதுக்காக வந்து ஒரு பணம்லாம் செலவு பண்ணி போகிறீங்கன்னா அது அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஃபேவராக இருக்காது இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கவனமாக எடுத்துகிட்டு வந்துடணும் அதே போல் இந்த காலகட்டம் குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் குழந்தைங்கள வந்து நம்ம தட்டி கொடுத்து வேலை வாங்குவது குழந்தைங்களுக்கு வந்து அவங்க சிம்மராசிலே இருக்காங்கன்னா அவங்க படிப்பில் கொஞ்சம் வந்து கூடுதல் கவனத்தை எடுத்துக்குவது அவங்களுக்கு இப்போ இந்த காலகட்டம் வந்து அன்பு அரவணைப்பு எல்லாமே தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் வேணும் ஆறு என்பது சின்னது இந்த ஆறு ஏழு கூறியவர் எட்டுல போய் உட்காந்து அப்போ ஆறாம் இடம் என்னது ஓக சத்துருஸ்தானம் அவரே போய் அந்த இடத்துல இருக்கார் அவர் அந்த சாரத்திலையுமே போய் அப்போ இந்த காலகட்டங்களில் நம்ம ரொம்ப பாதுகாப்பாக நான் ரொம்ப நல்லா டிரைவிங் பண்ணுவாங்க நான் ரொம்ப என்னை விட்டால் டிரைவிங்ல நல்லா ஓட்டுறவங்க கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க கூட ரொம்ப கவனமாக இருக்கணும் பெரும்பாலும் இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளணும் நான் வந்து இரவு நேரத்தில் வந்து எனக்கு இரவு நேரத்தில் தாங்க எனக்கு வேலை தேவை அப்படின்றவங்களாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வாக இருக்கிறதுக்கு பார்த்துக்கொள்ளணும் அவங்களுடைய தேவையில்லாத லௌகீக பழக்கங்களெல்லாம் நம்ம இந்த காலகட்டம் குறைத்து கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு சிம்மத்திற்கு இந்த காலகட்டம் வந்து நிறைய உங்களை வந்து நீங்கள் நான் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமை சகிப்புத்தன்மை நிதானம் அதே போல் பொறுப்புணர்வு அதிகமாக இருக்கணும் இது வரைக்கும் வந்து ஏனோ தானோ என் மனைவி பார்த்துட்டார் என் கணவர் பார்த்துட்டார் அப்படின்றதெல்லாம் வைத்து கொள்ளாதீங்க ஏன்னா ஆறு ஏழு குடியரையும் எட்டுக்கு போகிறதுனால நாங்கள் ரொம்ப ஆதர்ஷ தம்பதிகள் அப்படின்னும்போது என் கணவை நான் ரொம்ப விரும்புகிறேன் என் மனைவியை நான் ரொம்ப விரும்புகிறேன் அப்படின்றவங்க வந்து நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க விட்டு கொடுப்பவர் என்றைக்குமே கெட்டு போவது கிடையாது அவங்கள வந்து எதனா ஒன்று பண்ணிட்டாங்கன்னா உடனே கோவப்பட்டு அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்றத வந்து அந்த இடத்துல உடனே இறங்கிடாதீங்க டிசிஷன் உடனே எடுத்துடாதீங்க தவறான டிசிஷனாக இருக்கும் உணர்வு பூர்வமாக முடிவெடுப்பதை தவிர்த்துட்டு அறிவுபூர்வமாக இந்த காலகட்டம் பார்க்கணும் பொறுமையாக பார்க்கணும் எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்கு வந்து டிசிஷன் எடுக்க முடியலன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய வெல்விஷயர்களை வந்து நீங்கள் ப ஆலோசனை செய்து கொள்ளலாம் இந்த கேட்டகரியை வந்து ஒரு முப்பது வயதுக்குள்ளே ஒரு ஏழு வயதுக்குள்ளனா உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே அப்படின்னா ஃபஸ்ட்டு ரவுண்டாக இருந்தால் ரொம்ப கவனமாக இருங்க மாணவர்கள்லாம் படிப்பில் கவனமாக இருக்கணும் வண்டி வாகன சாகசங்கள்லாம் செய்யாதீங்க இல்லை ஒருத்தர் சிலருக்கு ரெண்டாவது ரவுண்டாக இருக்குது அப்படின்னா குடும்ப விஷயங்களில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நண்பர்கள் விஷயத்தில் உறவுகள் விஷயத்தில் கணவன் மனைவி விஷயத்தில் இடங்களில் எல்லா இடங்கள்லையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும் கூடுதலாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் கணவனாக மனைவியாக இருந்தாலும் அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருக்கணும் எதிர்ப்பாரிய உதவாக இருக்கணும் அதே போல் எதிர்ப்பாளர்களோட ரொம்ப கவனமாக இருக்கணும் பழகுவதில் நம்மளுடைய ஒழுக்கம்தான் இந்த காலகட்டம் வந்து நம்மளை காட்டி கொடுத்துரு நம்ம யார் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வெளியுறவுகள்கிட்டே வெளியாட்களை வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப கவனமாக இதை நம்ம வந்து டேக்கிள் பண்ணோம் ஏன்னா ஏழுக்கு ராகு வந்துடுவார் அதனால் பல தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருவார் அது நல்ல விதமாகவும் இருக்கும் நம்மளுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கும் அது நண்பர்களாகவும் இருக்கும் உறவுகளாகவும் அமைஞ்சிடும் நம்ம உசிலருக்கெல்லாம் வந்து அந்த கலத்திர தோஷம்லாம் இருக்கும் போது அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும் பக்கம் மண்டையாளர் அய நம்ம ஒரு வேற்று மொழி மதம் இனம் இருக்கவங்ககிட்டலாம் நம்ம பழகும்போது செய்யும்போது அவர்களால் நமக்கு நன்மையும் இருக்கும் நம்மளுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்கும் நம்ம ஆய்ந்து அறிந்து பகுத்து நம்ம வந்து எடுத்துக்கணும் சிம்மம் இந்த காலகட்டம் வந்து எல்லாத்துலேயுமே ரொம்ப கவனமாக இருக்கணும் மாணவர்கள் நீங்கள் வந்து படிப்பு விஷயத்தில் கோட்டை விட்டுறாதீங்க ஞாபகமரதே அதிகமாக இருக்கும் உங்களுடைய ஆலோசகர் அதாவது உங்களுடைய ஆசிரியர் உங்களுக்கு சீனியர்ஸ்லாம் கேட்டு மேற்படிப்புக்கு போகிறவங்களாம் முடிவு எடுத்துக்கோங்க ஏன்னா மே மாதத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு குரு வந்துடுறாரு அப்போ அவங்க முயற்சிகள் இல்லாமல் நல்லா எஃபர்ட் போடணும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எஃபர்ட் போடணும் அதே போல் குழந்தை பாக்கியம்லாம் அவங்க சொந்த ஜாதகத்தில் அதுக்கான பாக்கியம் இருக்கும்போது இறைவினர்களால் கிடைக்கும் செய்யக்கூடிய மருத்துவங்கள்லாம் அவங்களுக்கு கூடுதலாக சிறப்பாக இருக்கும் லவ் பண்ணுறோம் அப்படின்றன்னா இது லவ்வுக்கே உரிய ராசி காதல் சக்கரத்தின் ஐந்தாம் இடம் உங்களுக்கு காதல் வரலன்னா யாருக்கு வரப்போகுது அதனால் ரொம்ப கெத்துக்காகவே நாங்கள் காதலிச்சோம் அப்படின்னா உங்களுடைய எதிர்த்தரப்பு வந்து ரொம்ப நேர்மை நியாயம் இதை வந்து பின்பற்றக்கூடியவங்க நீங்கள் உண்மையாக இருந்துட்டாலே போதும் இந்த காலகட்டம் நீங்கள் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா உங்களை மிக்க உங்களுடைய கடமைகளை மட்டும் செஞ்சுட்டு பலனை எதிர்பார்க்காம கடந்து வந்துடுங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்ல சிந்தனைகள் ஏற்படும் தேவையில்லாத சிந்தனைகள் ஏற்படும் நம்ம எதில் வந்து அதில் நம்மளை அடாப்ட் பண்ணிக்கிறோம் நம்ம எதில் வந்து நம்மளை புகுத்திக்கிறோம் என்பதில் மட்டும்தான் நம்ம கவனமாக சிம்மம் இந்த காலகட்டம் அனைத்திலையுமே அப்படியே கண்ணில் விளக்கணை ஊற்றி பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி இருக்கும் அடக்கம் அமரல் உயிக்கும் அடங்காமை ஆறுழல் உயித்து விடும் இந்த வரிகளை வந்து நிறைய ஞாபகம் வச்சுக்கோங்க இதில் இருந்து எப்படி பிரச்சனை வரும்னு சொல்லிட்டீங்கம்மா நாங்கள் எப்படி இருக்கணும் அப்படின் போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நான் ரொம்ப ச சகிப்பு பொறுமை பொறுப்புணர்வு நிதானம் இதை கூடவே வந்து நீங்கள் அமைதியாக இருக்கும்போது பிரச்சனையை வந்தால் வேகமாக ஓடிடும் அடக்கமாக இருக்கும்பொழுது பிரச்சனை கிட்ட வர்றதுக்கே பயப்படும் தான தர்மங்கள் நிறைய செய்ங்க தான தர்மங்கள் நிறைய செய்யும் பொழுது தர்மம் காக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி அந்த தர்மங்கள் உங்களை வந்து தலை நிமிர்ந்து வாழ வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அன்னதானம் பண்ணுறிங்க தானம் பண்ணும்போது ஒரு இதுதான் அதை அது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோடு எலிமிச்சங்காய் ஊருகாவோடு மேலே ஒரு சில்லரை பணம் வைத்து கொடுங்க அதே போல் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்க பண விஷயங்கள ரொம்ப கவனமாக இருங்க நான் ஏற்கனவே தான் வெளியிலன்னு வந்துட்டோன்னா ஹெல்மெட் இல்லாமல் வரக்கூடாது ட்ரைவிங் பண்ணுறோம் ஒரு கார் ஓட்டுறோம் போது நான் பெல்ட்டு சீட்டு சீட் பெல்ட் போட்டுக்கணும் அதே போல் இரவு நேர பயணங்களே கூடுமான வரைக்கும் தவிர்த்து வருது அதே போல் நீண்ட தூர பயணங்கள் ஒரு நீர்வழி பயணங்கள் ட்ரக்கிங் இந்த மாதிரி போகிறோம் நாங்கள் வந்து ஒரு அட்வென்ச்சராக பண்ணுறோம் ஒரு மலையேறுறோம் இல்லையா அதெல்லாம் இந்த காலகட்டம் கொஞ்சம் நிறுத்தி வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு எல்லா வகையிலையும் எல்லா விஷயங்கள்லையுமே நம்ம வந்து ஒரு நான் உணர்வு பூர்வமாக முடிவெடுக்காமல் அறிவுபூர்வமாக இறைவன் டிவைன் எனர்ஜியை கூட வச்சுக்கோங்க ஒரு சித்தருடைய வழிபாடோ இல்லை வந்து உங்களுக்கு பிடித்த குலதெய்வமோ பிடித்த ஒரு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் அதை வழிபடும் பொழுது உங்களுக்கு ரொம்ப வந்து சிறப்பான பலன்கள் நம்ம இந்த காலகட்டத்தையும் கடந்து வந்துடலாம் ஏன்னா குருவுடைய பாறை ஒரு ஒரு வருஷம் உங்களை கூட்டிகிட்டு போயிடும் கேது வந்து உங்களுக்கு ராசி ராசி லக்னத்துலேயும் ஏழில் வந்து அமர்ந்துருவாங்க அப்போ எப்படி இருக்கணும் அலாத்த ஆறுமுகமா பின்னாடி ஒவ்வொரு லிட்டரல் பேரினோம் நம்ம ரொம்ப இந்த காலகட்டம் ரொம்ப பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறோமா நம்ம கர்மா கழியுதுன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே வந்து ஒரு தவா கோலத்தில் இருக்கும்போது சிம்மம் கர்ஜனை தோரணையுடன் சிறப்பாக அஷ்டம சனியை அதிர்ஷ்ட சனியாக மாற்றி அதிர்ஷ்டத்தை நோக்கிய பாதையில் தாராளமாக செல்லலாம் ஒரு சிலருக்குலாம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் சுப கிரகங்கள் தொடர்பு இருக்குது தசாபுத்திகள் நடைபெறுது அப்படின்னும்போது ரொம்ப லாவகமாக கடந்து வந்துடலாம் இந்த காலகட்டங்களை சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் வந்து அம்மா இன்னைக்கு தெய்வ பக்தியில் அந்த அளவுக்கு ஈடுபாடு இல்லம்மா அப்படின்றவங்களாம் என்ன நினைக்கலாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெகுலர் எக்ஸசைஸ் நீங்கள் அதை பண்ணிட்டாலே போதும் உங்கள் உடம்புல இருந்து வேர்வை வந்துடணும் நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்கன்னு பார்த்தாலே சனீஸ்வர பகவானுக்கு கிட்ட வரதுக்கு ரொம்ப யோசனை பண்ணுவார் பையன் தெளிவாக இருக்கான் நம்ம எதுவும் அவனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ண முடியல அப்படின்றவங்க என்ன பண்ணலான்னா ஒரு பாட்டு போட்டு நல்லா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து டான்ஸ் ஆடுங்க எவ்வளோக்கு எவ்வளோ அவங்களை ஆக்டிவாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப சிறப்பு எழுந்தவனும் மூணு இருபத்தோரு தோப்பு கரணம் போட்டுருங்க இல்லையா ஒன்று ரெண்டு மூணு ஒரு ஒரு நாளாக கூட்டிக்கோங்க வயதானவர்கள்மா மூட்டை ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றவங்க அப்படியே கண்ணை மூடி உட்காந்து தோப்பு கரணம் போடுவதை அப்படியே நினைங்க அப்படியே விசுவலேஷன் பண்ணுங்க விசுவலேஷன் பண்ணாலே நீங்கள் போடுறதுக்கு சமானமாக இருக்கும் நம்ம தோப்பு கரணம் போடும்பொழுது நாக்கு மேல் அன்னத்தை ஒட்டு இருக்கணும் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து தோப்பு கரணம் போடுவது ரொம்ப சிறப்பு அதை தாண்டி நம்முடைய அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகள் உங்களுக்கான தாரக மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நீங்கள் திருப்பி ஒரு I வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க ஆம் த பெஸ்ட் ஐ கேன் டூ இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ டுடே இஸ் டே ஐ ஆம் winner. வின்னர் டுடே இஸ் டே இதை வந்து ஃபாலோ பண்ணுவதும் அதை தாண்டி நம்ம வந்து இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் புதுவருடைய பதிவில் நான் சொல்லியிருப்பேன் எப்படி அதை சொல்லணும்னு அதையும் ஒரு போய் பார்த்துட்டு அதே போல ஃபாலோ பண்ணிக்கோங்க சிம்மம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நான் சொன்னது தான் இதை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம வந்து கண்மூடி செவி மூடி வாய் மூடி ஏற்கனவே சொன்ன மாதிரி தாரக மந்திரமாக என்ன எடுத்துக்கணும் அமைதி அடக்கம் பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மை பொறுப்புணர்வு அயராத உழைப்பு இதெல்லாம் ஒரு எழுதி வச்சுக்கோங்க பேப்பரில் எழுதி கண்ணாடி முன்னாடி ஓட்டிடுங்க அப்பப்பா அப்பப்பா ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கணும் இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது சிம்மம் சிகரத்தை தொடும் அதை தாண்டி வீரநடை போட்டு சோர்வில்லாமல் கடந்து வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் சாதிக்கலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வயதானவர்கள்லாம் இந்த காலத்தில் தேட் ரவுண்டாக இருக்கிறவங்கலாம் உடல் ஆரோக்கியத்தில் அனைத்து தரப்பிலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் ஒரு ஐம்பத்தைந்து வயதுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா தேட் ரவுண்டாக இருக்கும் அவங்களாம் வந்து ஒரு சின்ன பிரச்சனைனா உடனே போய் மெடிக்கல் எல்லாம் வாங்கி சாப்பிட்றது நீங்களாம் அவங்களுக்கு சுயமாக மருந்து பார்க்கறதுக்கெல்லாம் வச்சுக்காதீங்க ஒரு எழுத்து செக்கப் எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு சிம்மா இந்த காலகட்டம் ரொம்ப பக்குவமாக அனைத்து விஷயங்களும் கவனமாக இருக்கும்போது சிறப்பாக வந்து வந்துடும் இந்த பலன்கள்லாம் கோள்கையில் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது உங்களுக்கு எதற்காக அது செயல்படுது உங்களுக்கு திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதாரத்திற்காக அது சிறப்பாக செயல்படுகிறதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் பன்னெண்டு ராசியினருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் வந்து சொல்லி இருக்குது இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை எப்படி எடுத்துக்கணும்னா இப்ப உங்களுக்கு சனி தசாவோ சனி புத்தியோ நடக்குது இல்ல சனி எந்த ஸ்தானங்கள்ல உட்கார்ந்து பெரும்பாலும் பத்து பதினொன்னு அப்படி உட்கார்ந்துருக்காரு இல்ல மூணு ஆறு ஸ்தானங்கள்ல உட்கார்ந்துருக்காரு உங்க லக்னம் ராசிக்கு ஒரு சிறப்பான இடத்துல அமர்ந்திருக்காரு அப்படின்ற போது நீங்க வந்து கொஞ்சம் வந்து பாகவே எடுத்துக்கலாம் சனியோட வந்து ஒரு சுக்கரனோ ஒரு புதனோ ஒரு குருவோ இருந்தா உங்களுக்கு அதிக அளவு சாதகமற்ற பலன்கள் நடக்காது ஒரு ராகு கேது சூரியன் செவ்வாய் இவங்க இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இதே ஒரு சனி தசா ராகு புத்தி கேது புத்தி சூரிய புத்தி சந்திர புத்தி இதெல்லாம் நடக்குது அப்படின்னும்பொழுது பகைகங்களோட இருந்து அவர் தசை நடத்துறாரு அவர் இருக்கக்கூடிய ஸ்தானங்களும் சிறப்பு இல்லைன்னா நீங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் இதே ஒரு சுக்கர தசா குரு தசா ஒரு புதன் நிரந்தசா நடக்குதுன்னா நீங்க கொஞ்சம் வந்து கடந்து வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் எல்லா சூழல்ல இருக்கிறவங்களும் இந்த காலகட்டம் வந்து ஒரு பிரச்சனையை சந்தித்து தான் நம்ம வந்து ஒரு நன்மையும் எதிர்பார்ப்போம் ஒரு லெசன் எடுத்துருவாரு ஒரு சனி பகவான் வராருனாலே அந்த பாவத்தை நம்ம சரி பண்ணி கொடுக்கணும் அப்ப நீங்க வந்து எதுலயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா உங்க உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கா இல்ல உங்க லைஃப்ல பிரச்சனை இருக்கா உங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்கா உங்களுடைய உறவுமுறையில பிரச்சனை இருக்கா நீங்க போற வழியில உங்களுடைய சிந்தனையில சிந்தனை தெளிவில்லாம இருக்கா உங்க தொழில பிரச்சனை இருக்கா அதே போல நீங்க சமூகத்துக்கு கூடிய சமுதாயத்துல இருக்கான்னு எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டி காட்டி அதை வந்து நீங்க இந்த காலகட்டம் அதை வந்து சரிப்படுத்திக் கொள்வதற்காக தான் வந்து நம்மளுக்கு இவர் இந்த ஏழரை காலகட்டங்கள்ல வர்றாரு இந்த கர்மாக்களை வந்து நம்ம அனுபவித்துடணும் இதை வந்து நம்ம அனுபவிக்கணும்னு வச்சுக்கோங்களேன் நான் ஏற்கனவே பதிவுகளை சொன்ன மாதிரி தான் மருத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம கடத்திருவோம் இப்ப வரக்கூடிய இந்த ஏழரை சனி நம்ம ஏன் கண்டு நடுங்குறோம் நம்ம என்னென்ன தப்பு பண்றோம் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நொடியும் இந்த ஜன்மத்தில் பண்றதா அடுத்த ஜென்மத்தில் இரண்டாறு பத்தாம் வந்துடும் நம்ம போன ஜென்மத்தில் செய்தது தான் இந்த காலகட்டத்தில் நாலு எட்டு பன்னெண்டு ஸ்தானங்கள இருந்து நம்மளுக்கு வந்து பலன்களை கொடுக்க போகுது அதனால சனி ஏழரை சனி வந்துருச்சுன்னு யாரும் கவலைப்படவே வேண்டாம் அந்த மாதிரி சனி புத்தி தசா நடப்பவர்கள் மட்டுமே கொஞ்சம் அதிகப்படியாக கவனமாக இருக்கணுன்றதையும் மே சொன்ன பதிவுகளில் இருந்து தெரிந்து கொள்ளுங்க இந்த காலகட்டம் நிறைய சிவ வழிபாடு பண்ணுங்க அதே போல் சனீஸ்வர பகவான் புகழ்பெற்ற சனீஸ்வர பகவான்களான திருநள்ளாறு திருக்கல்லிக்காடு சென்று வாங்க அங்க சனீஸ்வர பகவானை மட்டும் வழிபடக்கூடாது கூடாது அங்க இருக்கக்கூடிய சிவனை ஆரோக்கிய குறைபாடு இருக்கா சிவனுக்கு பிரதோஷத்திலேயோ இல்ல அஷ்டமி நாட்கள்ல பைரவருக்கோ நீங்க வந்து விபூதி அபிஷேகம் வாங்கி கொடுப்பது செல்வ செழிப்புக்கு சந்தனத்தை வாங்கி கொடுப்பது தோஷங்கள் இருக்குது போகணும் அப்படின்னா பால் வாங்கி கொடுப்பது அதே போல நிறைய வந்து உங்களுக்கு அருகம்புல் வாங்கி விநாயகர் விநாயகரை வழிபடுவது விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணணும் ஏன்னா சித்தி புத்தி அதாவது சித்த சிந்தனையையும் கொடுத்து புத்தியையும் கொடுத்து வெற்றியையும் கொடுத்து கொடுத்துருவார் சிந்தனை தெளிவை கொடுத்து நல்ல அறிவை கொடுத்து வெற்றியையும் வந்து அவர் வந்து கொடுத்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த சனி பயிற்சியில் அடித்தட்டு மக்கள் தூக்கி துப்புர பணியாளர்கள் அவங்க தூய்மை பணியாளர்கள் அந்த தூய்மை பணி செய்பவர்களுக்கு உங்களால் இயன்ற அன்னதானங்களை நிறைய செய்யுங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மளுக்கு வாழ்வாதாரத்திற்கு நீங்க உதவும் பொழுது அன்னதானம் செய்யும்பொழுது நீங்க ஒரு முள் ஃபுல் மீல்ஸ் வாங்கி கொடுக்கலாம் இல்லை சித்திரா அன்னங்கள் சொல்லக்கூடிய நம்ம வந்து தை சாதம் புளி சாதம் இந்த மாதிரி அன்னதானம் பண்ணும்போது எலிமிச்சங்காய் கூட கொடுக்கணும் அப்புறம் ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி மேலே வந்து ஒரு சில்லரை பணம் ஒரு இருபத்தோருபா ஐம்பத்தோருபா வைக்க ஒருவருக்காவது முழுமையா கொடுங்க ஒரு பெட்ஷீட்டு செருப்பு கொடை அப்படின்னு வைத்து பொழுது சனிக்கிழமை சனி ஓரையரிலோ இல்ல ஒவ்வொரு மாத வந்து கொடுத்து கொண்டு இந்த காலகட்டம் மிக சிறப்பான பலன்களை வந்து நீங்களை கண்கூடாக காணலாம் அதனால அதே போல நவகரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வந்து இந்த விரோத நல்ல தீபம் போட்டா போதும் அது ஒரு ஒன்பது முறை வளம் வந்தா போதும் ஆண்டி கிளாக் வயசா வளம் வரதெல்லாம் தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க இந்த கோச்சாரத்தில் சனி நடக்கக்கூடிய பலன்களை சொல்லியிருக்கிறோம் இன்னும் வந்து துல்லியமான பலன்கள்ல வந்து இந்த தசாபுத்தி உங்களுக்கு இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக சப்போர்ட் பண்ண போதா இல்ல உறவுகளுக்காக சப்போர்ட் பண்ண போதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை அறிந்து கொள்ளும் போது மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் அதனால ஏழரை சனி வந்துருச்சு நம்மளுக்கு வந்து அதில் வந்து விரைய சனி வந்துருச்சு பாத சனி வந்துருச்சு கண்ட சனி வந்துருச்சு அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு பயப்பட வேண்டாம் சனி எந்த எந்திடத்தில் இருந்தாலுமே அவரை சாதகமாக்கிக்கொள்ள இறைவனை வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை நம்ம வந்து அனைவருமே பெற்றுக்கொள்ளலாம் பெரிய நெருப்பு யாருன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய அந்த சின்ன நெருப்பான நம்முடைய முருகப்பெருமானையும் வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம் எவ்வளோக்கு எவ்வளோ கோயிலில் வந்து நீங்கள் எலுமிச்சம்பழத்தை ஒரு குங்குமம் ஒரு மஞ்சள் பேக்கெட்டோட தானமாக கொடுக்குறீங்களோ அதை அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை வந்து காணலாம் எலுமிச்சம்பளத்தை வந்து மாலையாலாம் கோத்து போட்டுடாதீங்க எலுமிச்சம்பளத்தை மாலையாலாம் கூத்துட்டா அதுக்கு வந்து இந்த பவரே போயிடும் அந்த மாதிரி போட்டு கொண்டு வாங்க சாமி கிட்ட எலுமிச்சம்பளம் வச்சு உதிரியாக கொடுக்கறது கொடுத்துருங்க குலதெய்வ கோயிலில் போய் இந்த காலகட்டம் வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு மாதமாகவும் போய் வழிபட்டாலும் பரவாயில்ல முப்பத்தி மூன்று எலுமிச்சம்பளத்தை ஒரு இப்போ சகப்பு துணியில நல்லா மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு ஒரு சகப்பு துணியில தொட்டு தொட்டு ஒரு ஒரு மட்டும் எடுத்து வைத்து மூட்டை கட்டி உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க ஒரு மஞ்சள் தூள் குங்குமம் பாக்கெட்டோட கொடுத்து கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை காணலாம் தனியாக நீங்கள் ஒரு மூணு பழம் வச்சு வாங்கிட்டு வந்து ஒன்று அவங்க கூடையை வைத்துக்கோங்க ஒன்று ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க ஒன்று வந்து பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்க இதை வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்து கொண்டே வரும்பொழுது அந்த எலுமிச்சம்பளம் பேக்கில் வைக்கிற எலுமிச்சம்பழம் காஞ்ச உடனே நீங்கள் இன்னொரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம் அது அழுகுது ஒரு கருப்பாக ஆயிடுமானா உங்ககிட்ட இருக்கிற அத்தனை கண்டிஷ்டியும் போயிடுச்சுன்ட்டு இங்க வந்து தைரியமாக இருக்கலாம் நேரம் கிடைப்பவர்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது ரொம்ப சிறப்பு பௌர்ணமிக்கு தான் போகணும் அந்த கூட்டத்தில்னு கிடையாது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் முந்நூத்தி அறுபத்தி நாளம் எப்போ நினைக்கிறீங்களோ தாராளமாக கிரிவலம் சென்று வரலாம் அது வந்து அமாவாசை பௌர்ணமி பிரதோஷம் அஷ்டமி நவமி பஞ்சமின்னு எல்லா நாட்கள்லேயும் போகலான்னு சொல்லியாச்சு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது அங்கே போய் அமர்ந்து மெடிடேஷன் யோகா தியானம் மெடிடேஷன் தியானம் பண்ணுவது யோகா வந்து நம்ம உடம்புக்கும் நல்லா புத்துணர்ச்சியை கொடுத்துரும் தினமும் பண்ணும்பொழுது டே டு டே நம்ம உடம்ப வந்து ஆக்டிவா வச்சுக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் எக்ஸசைஸ் அதே போல உணவு பழக்க வழக்கத்துல இயற்கை உணவுகளை சாப்பிடுவது நலன் தமையந்தி படம் பார்ப்பது ஹரிச்சந்திரா படம் பார்ப்பது இல்லை அந்த கதைகளை கேட்பது ஏன்னா ஏழரை தான் அவங்களுக்கு அந்த வந்து கதையே நடந்தது இதெல்லாம் பார்க்க பார்க்க இதுவுமே வாழ்க்கைக்கு ஒரு டெக்னிக் ஆகிடும் ஒன்று நாலு ஏழு பத்துல பிறப்பு ஜாதகத்துல சனி இருக்குமா இப்போ கோச்சாரத்தில் அப்படி வர்றவங்களுக்கும் ஜென்மசனியாக இருக்கிறவங்களுக்கு அர்த்தாஷ்டம் ம சனியாக இருக்கவங்களுக்கு கண்ட சனிகளாக இருக்கவங்களுக்கு பத்திர சனி வரவராக இருந்தாலும் இந்த கதைகளை படிப்பது பொதுவாக எப்பவுமே இந்த சரித்திர கதைகளை சனி தோஷம் இருக்குது சனி தசா புத்தியோ நடக்குதுன்றவங்க கூட போது மிகப்பெரிய நிறைய ஆயிடும் ஒரு பயம் வந்து பற்றிக்கொள்ளும் இதெல்லாம் நீங்குவதற்கு தான் இந்த செயல்பாடுகள்லாம் இதுல எல்லா விதமான செயல்பாடும் சொல்லி யார் யாரால என்னென்ன முடியுமோ தாராளமா பின்பற்றுங்க வாரத்தில் ஒரு நாள் உங்க குழந்தை ஆனந்த தலைமையில எழுந்து நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல தீபம் போடுவீங்களோ இல்ல ஆறு டு ஏழு அந்த நாள்ல வரக்கூடிய ஓரை இப்ப ஞாயிற்றுக்கிழமைனா ஆறு டு ஏழு சூரிய உரையா வரும் அதே போல ஒன்னு டு ரெண்டு சூரிய உரையா வரும் அதே போல இரவு எட்டு டு ஒன்பது அதே சூரிய உரையா வரும் இல்ல அந்த ஓரையில விளக்கு போடுறதோ இல்ல நாலு டு ஆறு நித்திய பிரதேசத்துல விளக்கு போடுறதோ தீபம் ஏற்றி வழிபடும் பொழுதும் அன்னதானங்கள் செய்யும் பொழுதும் இறைவனுடைய திருநாமங்களை கோலரு கேட்பது அதே போல அனுமன் சாலிசா அதே போல பைரவாஷ்டகம் துர்காஷ்டகம் சத்ரு சமார திருசதி இதெல்லாம் கேட்க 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 உக்ர தெய்வங்களையும் காவல் தெய்வங்களையும் வழிபட வழிபட உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பதிவு பெரிய பதிவாக தான் கொடுத்துருக்குறேன் இதை பொறுமையா பாருங்க இதை பார்த்தீங்கன்னா எளிமையான செயல்பாடுகள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்க செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்றங்களும் எந்த கிரகப் பயிற்சியையும் நீங்கள் பெற்றுக்